ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கர் விஜய் பேசுகிறேன். என் Kalakkalcinema. இப்போ நம்ம சூப்பரான ஒரு படத்தோட ரிவ்யூ பார்க்க போறாங்க. விக்ரம் பிரபு, மஞ்சிமா மோகன், யோகி பாபு மற்றும் பல நடிப்பில் எஸ் ஆர் பிரபாகரன் இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் படம் சத்ரியன். படத்தோட கதை கேங்ஸ்டர், அதாவது அரசியல்வாதிகள்லாம் எந்த அளவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க அந்த கொலையாளிகளை, அதாவது ஃபைட்டர்ஸ் இந்த மாதிரி அவங்களெல்லாம் அவங்க லைஃப் எப்படி இருக்குது, முக்கியமாக கத்தி எடுத்தவங்களோட லைஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு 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 யதார்த்தமான ஒரு பதிவு மட்டும் இல்லாமல் ஒரு இப்போ வாழ்வியலுக்கு தேவையான ஒரு பதிவையும் இந்த படத்து மூலமாக, இந்த கதை மூலமாக கொடுத்துருக்காரு எஸ் ஆர் பிரபாகரன். விக்ரம் பிரபு இவரை பற்றி சொல்லணும்னா இந்த படத்துக்கு ஆப்டா சூப்பராக பொருந்திருக்காருன்னு கூட சொல்லலாம். முக்கியமாக இதில் இந்த படத்தோட கேரக்டர் நெகட்டிவ் ரோலாக இருந்தாலும் இந்த படத்தில் ஹீரோ கத்தி எடுத்து ஒரு விஷயம், அதாவது தன்னோட லவ் காதலாக இருக்கட்டும், காதலிக்கும் போது அவரோட விஷயங்களா இருக்கட்டும், தன்னோட காதலி வேணாம் அப்படின்னு ஒதுங்கி போகிற விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் தன்னோட தலைவனை கொண்டுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு விஷயம், அதுக்கப்புறம் தன்னோட தலைவன் தன்னை வந்து கொல்ல இது பண்றானே அப்படிங்கிற ஒரு விஷயத்துலையும் சரி, இவரோட ஆக்டிங் அங்கங்கே கரெக்டாக சூப்பராகவே ஆக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு இவரோட வேலையே சூப்பராகவே பண்ணியிருக்காருன்னு கூட சொல்லலாம். இந்த படத்தில் அழகாகவும் இருக்காரு, அதே நேரத்தில் வந்து ஒரு கேங்ஸ்டர்ல எப்படி இருப்பாங்க, கத்தி தூக்குனவன் எந்த அளவுக்கு இருப்பான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சூப்பராக ஃபைட் சீன்லையும் நல்லாவே சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காங்க கூட சொல்லலாம். மஞ்சிமா மோகன் இவங்களை பற்றி சொல்லணும்னா இந்த படத்தில் ரொமான்ஸ், அதாவது ஃபர்ஸ்ட் இவங்க தான் வந்து பையன், அதாவது ஹீரோவை தேடி லவ் பண்ணுறாங்க. அவங்களோட மெச்சூர்டான ஆக்டிங் இதில் இருக்குது, அளவாக கரெக்டாக க்யூட்டாகவே வந்துட்டு போயிருக்காங்க கூட சொல்லலாம். இந்த படத்துக்கு அவங்களும் பெரிய சப்போர்ட்னு கூட சொல்லலாம். யோகி பாபு இதில் ஆக்ட் பண்ணியிருக்காரு. ரெண்டு மூணு சீன் தான் வருவார், வந்தாலும் அந்த கதைக்கு தேவையான இடத்துல யூஸ் பண்ணியிருக்காங்க. அவர் வர சீனும் கண்டிப்பாக வந்து மக்களை சிரிக்கிற அளவுக்கு அவரும் கரெக்டாக சூப்பராக பண்ணியிருக்காரு. கவின் அவரோட கேரக்டரை பற்றி சொல்லணும்னா வேட்டையன் சீரியல்லாம் நடிச்சிருந்தாரு. இந்த படத்தில் வந்து ஆக்ட் பண்ண வச்சிருக்காங்க. அவருக்கும் கரெக்டான ஒரு ஒரு சப்போர்ட்டிங் ரோல் கொடுத்துருக்காங்க. அவரும் சூப்பராக பண்ணியிருக்காருன்னு கூட சொல்லலாம். மற்றபடி வில்லனாக இருக்கட்டும், ஆப்போசிட் வில்லனாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவங்களோட ஒர்க்கை சூப்பராக அந்த கதைக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து யதார்த்தமாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க கூட சொல்லலாம். இந்த படத்தோட கேமராமேன் சிவகுமார் விஜய் இவரை பற்றி சொல்லணும்னா கண்டிப்பாக இந்த படத்துக்கு என்னென்ன தேவையோ அதை கரெக்டாக ஆப்டாக பண்ணியிருக்காரு. அதுவும் கிளைமேக்ஸ் ஷாட்டுக்கு முன்னாடியான ஒரு நைட்டு ஒரு எஃபெக்டாக ஒரு ஃபைட் வரும், அந்த வில்லனை ஒரு சங்கரன் கேரக்டர் வில்லனை போடும்போது அந்த சீன் வந்து சூப்பராக ஒரு த்ரில்லிங்காக பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேருந்து லாஸ்ட் வரையும் கரெக்டாக லொக்கேஷன்ஸ் எல்லாமே வந்து அந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒரு பேக்கேஜாக பண்ணி கொடுத்துருக்காங்க கூட சொல்லலாம். மியூசிக் மியூசிக் பற்றி கண்டிப்பாக சொல்லணுங்க. யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு பெரிய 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 பலமே அவர் தான். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை நம்மளை உட்கார வச்சு லாஸ்ட் வரையும் கொண்டு போனதே வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சாங்ஸும் வந்து கேட்குற அளவுக்கு நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க கூட சொல்லலாம். பெரிய சப்போர்ட் யுவன் சங்கர். இந்த படத்தோட எடிட்டர் வெங்கட் அவரை பற்றி சொல்லணும்னா அவரும் பெர்ஃபெக்டாக அந்த படத்துக்கு தேவையான ஒரு விஷயத்த கரெக்டாக ஆப்டாக பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு ஃபைட் சீன், கிளைமேக்ஸ் ஃபைட் சீன்லேயும் வந்து அது எடிட்டிங், ஏன்னா அவங்க சேசிங் சீன் ஓடுறதா இருக்கட்டும், ஒரு நடந்து போகிற சீன்ஸ் எல்லாமே கேமராக்கு ஏற்ற மாதிரி கட் ஷாட்ஸ்லாம் வச்சு நம்ம போர் அடிக்காமல் படத்தை லாஸ்ட் வரையும் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருக்கிறதுக்கு ரொம்பவே உதவியிருக்காரு எடிட்டர். ஒட்டுமொத்த டீமையும் வச்சு சத்ரியன் படத்தை உருவாக்கியிருக்காரு எஸ் ஆர் பிரபாகரன். அவரோட படங்கள் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒரு ஜேனரில் வந்துச்சு. அதே மாதிரி இந்த படமும் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஜேனர், அவர் என்ன ஒரு கத்தி எடுக்கிறவங்களோட லைஃப்பை மட்டும் வச்சு ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க கூட சொல்லலாம். அதில் ஒரு லவ் லவ் வந்து அந்த கத்தி எடுக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது, எந்த அளவுக்கு அது திருத்தவும் பயன்படுது அப்படிங்கிறது இந்த படத்தோட கதையாகவே எடுத்திருக்காரு. ஒரு பெண் வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாத்துக்கும் தேவை அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும், என்னதான் கத்தி எடுத்த ஒரு கேரக்டர் இருந்தாலும் அப்படி ஒருத்தவங்க இருந்தாலும் அவங்களுக்கு லைஃப் இருக்குது அப்படின்னு உணர வச்சது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இந்த படம் பார்த்துட்டு வரும்போது கண்டிப்பாக ஒரு ஃபீல் இருக்குன்னு கூட சொல்லலாம். ஐயோ கத்தி எடுத்துட்டோம், நம்மளுக்கு சாவு எப்போ வேணாலும் வரலாம், ஆனால் சாவையும் தாண்டி ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிறத ஒரு இந்த படம் மூலமாக பதிவு பண்ணியிருக்காரு கூட சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் கொள்றாங்க வில்லன், வில்லனோட ஆப்போசிட் ஆப்போசிட் கொள்றாங்க. அதில் ஒரு சில விஷயங்களை காமிச்சு அதில் ஒரு லவ் ரொமான்ஸ் கொண்டு வந்து அந்த சில சில இடத்துல காமெடி கொண்டு வந்து மறுபடியும் அந்த கிளைமேக்ஸை எந்த இடத்துக்கு எதுக்கு தேவையோ அதை கரெக்டாக வச்சு ஒரு மறுபடியும் ஒரு ஒரு மெச்சூர்டான டேரக்டர் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் ஒரு சில சின்ன ஃபீலிங்ஸு, ஒரு இன்னும் சின்ன சின்ன குறைகள் இதெல்லாம் கம்மி பண்ணியிருந்தா இன்னும் பர்ஃபெக்டாக அந்த சத்ரியன் இருந்திருக்குமோ அப்படிங்கிறதான். என்னென்ன விஷயங்கள்னா இந்த படத்தில் எல்லாமே டயலாக் டெலிவரி, அதாவது டயலாக்லேயே எல்லா விஷயங்களையும் கன்வே பண்ணுற மாதிரி. இப்போ ஹீரோ இருக்காருன்னா ஹீரோ வந்து நீ பெரிய ரவுடி, நான் பெரிய ரவுடி, நான் அப்படி பண்ணியிருக்கேன், நான் இது எல்லாரும் என்னை கண்டா மிரளுவாங்க, எல்லாரும் பண்ணுவாங்க, டைலாக்லேயே சொல்லிடுறாரு. அதே மாதிரி நிறைய பேர் நிறைய இடத்துல வந்து டைலாக்லேயே சொல்லிடுறாங்க. அதை வந்து சீனில் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக காமிச்சிருந்தா இன்னும் வில்லன் மேலேயோ ஹீரோவும் மேலேயோ ஒரு பயம் வந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்திருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் டைலாக் மூலமாக ஒரு கதையை வந்து ஃபுல்லாகவே ட்ராவல் பண்ண வச்சது கொஞ்சம் குறையாக இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். மற்றபடி அந்த படத்தில் சொல்கிறதுக்கு பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக ஒன் டைம் வாட்ச் மூவி இந்த சத்ரியன். இப்போ என்னோட ரிவ்யூ பார்த்தீங்க, படம் பார்த்துட்டு வந்த ஆடியன்ஸோட ரிவ்யூ எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறீங்க.
படம் நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க.
படம் நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருந்துச்சு. சூப்பர், நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
பாராட்ட வேண்டிய விஷயம். நல்லா இருக்கு, நல்லா ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, செம்மையாக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
இந்த மாதிரி என்னோட ரிவ்யூ மட்டும் இல்லாமல் Kalakkalcinema மூலமாக தமிழ் சினிமா நடக்கல சுட சுட நியூஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஃபேஸ்புக் அண்ட் ட்விட்டர் எல்லாத்துலேயும் Kalakkalcinema ஃபாலோ பண்ணலாங்க, லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் யூடியூப்பில் உடனுக்குடனே எல்லா நியூஸுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படியே யூடியூப்பில் வீடியோ பார்க்கும்போது மறந்துடாமல் கலக்கல் சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த ஏரியா பக்கம் வரும்போது சங்கர் விஜய்னு ஒருத்தர் இருப்பாங்க, அதை நான் தான் என்னையும் லைட்டாக அப்படியே ஃபாலோ பண்ணி விடுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சங்கர் விஜய்.